வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சைவ சாப்பாடு என்னது சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி வெங்காய குழம்பு தாங்க. வெங்காய குழம்புக்கு தேவையான பொருள்களை நான் எடுத்துருக்கிறேன்னு சொல் உங்கள்கிட்ட. சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க, ரெண்டு தக்காளி, அப்புறம் மல்லிப்பொடி, வத்தப்பொடி, குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, இது தாங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ வாங்க எப்படி வெங்காய குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன்னு வாங்க. குழம்புத்துக்கு வெங்காய குழம்புக்கு வந்து நம்ம காய்கறியே தேவையில்லைங்க. இந்த இருக்கிற பொருளை வச்சே நம்ம வெங்காய குழம்பு வச்சு சிம்பிளான முறையில் இன்றைக்கி வெங்காய குழம்பு வச்சு அப்பளமும் மோர் வத்தலையும் பொரித்து நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இப்போ வெங்காய தோலப்பெல்லாம் நம்ம உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. இப்போ தக்காளியை கட் பண்ணிக்கிறோம். நான் பூண்டை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெங்காய தோலையெல்லாம் உரிச்சாச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான பொருள்களை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி நம்ம வெங்காய குழம்பு செய்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ வெந்தயமும் கடுகையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோமே, அதை முழுசாவே அப்படியே சேர்த்துக்கிருவோம். காஞ்ச வரமிளகா சேர்த்துக்கிருவோம். நீங்கள் பூண்டை அம்மியில் இடித்து போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நான் பொடிசு பொடிசாக கீறி இருக்கேன். இப்போ சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிருவோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் என்னென்ன பொடின்னு சொல்கிறேன். மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நல்லா குழம்பு கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் நம்ம இறக்கிக்கிட்டு அப்பளத்தையும் மோர் வத்தலையும் வறுத்து எடுத்துக்கிருவோங்க. வெங்காய குழம்புக்கு அச்சி வெல்லம் இருந்துச்சுன்னா சிறிது துண்டு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பெரிய தட்டு வெல்லம் எதுக்கு சேர்க்குறோம்னா, நம்ம புளிப்போ உரப்பு இருந்தாலும் சரிங்க, சிறிது துண்டு போட்டாலும் சரி, அந்த புளிப்பு உரப்பை எடுத்துருங்க. அதுக்கு தான் வெல்லம் சேர்க்கறது. குழம்பும் நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். பாருங்க, நல்லா வாசத்தோட குழம்பு கொதிச்சு வருது. வத்தையும் நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, நல்லா மணக்க மணக்க வெங்காய குழம்பு வச்சாச்சு. நம்ம வெங்காய குழம்பு வந்து சிம்பிளான முறையில தான் வச்சுருக்கேன். இப்போ ஊற்றி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்க, மோர் வத்தல் அப்பளமும் தான் நம்ம பொரிச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, சாதத்தில் வந்து நம்ம விரத சாப்பாடு வெங்காய குழம்பு தான் வச்சுருக்குறோம். நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு டேஸ்ட்டு தெரியும் போல். நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே சாதத்தோட நம்ம வெங்காய குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது காரம், சாரம், உரப்பு, உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சாப்பாடுங்க. வெங்காய குழம்புனா இப்படி தாங்க இருக்கணும்.
இன்றைக்கி வெங்காய குழம்பு வச்சுருக்கு நம்ம வீட்டில். விரத சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. இதேமாரி குடும்பத்தோடு இருந்து வெங்காய சாப்பாடு சாப்பிட்டு விரத சாப்பாடு சாப்பிட்றவங்க வெங்காய குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதில் வேறு அப்பளம் வேறு பொரிச்சிருக்கோம், சூப்பராக இருக்குது. சாப்பிட போகிறேன்.
நல்லா வெங்காய குழம்புக்கும் அப்பளம் பொரியலுக்கும் மோர் வத்தலுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி வெங்காய குழம்பு வச்சு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு வெங்காய குழம்பு வச்சு சாப்பிட்டவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு இன்றைக்கி வெங்காய குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால இன்றைக்கி வெங்காய குழம்பு வச்சு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். உண்மையிலே அருமையான ஒரு டேஸ்டான வெங்காய குழம்பு தாங்க. நீங்களும் இதே மாதிரி வெங்காய குழம்பு வச்சு விரத சாப்பாடு சாப்பிடுங்க. சாமிகள் ஃபுல்லாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம விரத சாப்பாடெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ கிடக்கிற பாத்திரங்களை ஃபுல்லாக நம்ம கழுவி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இனிமே அப்படியே கொஞ்சம் வீடு வாசல்லாம் கொஞ்சம் தூத்து அள்ளிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. இல்லாட்டா கடற்கரைக்கு போக வேண்டியதாங்க. கடற்கரையில் போய் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே லாத்திட்டு வருவோம், ஒரு வாக்கிங்கு மாதிரி. இப்படி தாங்க நாங்கள் எங்கள் வீட்டில் எந்த வேலைண்டாலும் சரி எங்களுக்கு ஓய்வுன்றதே இருக்காது. சாயங்கால டைம் தான் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். இப்போ அப்படியே பாத்திரத்தை கழுவிட்டு கடற்கரையில் போய் வாக்கிங் மாதிரி கொஞ்சம் நேரம் நடப்போம். ஏன்னா கடற்கரையில் எங்கள் வீட்டுக்காரவங்க வலை திரிச்சுக்கிட்டு இருக்காங்க.